ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நிற்கக்கூடிய Coleus plant collections பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம வளர்க்கலாம். ஒரு குச்சி ஒடிச்சு நட்டாலே போதும், சூப்பராக வளர்ந்து வந்துடும். இது வந்து என்னென்னா இந்த செடிகள் வந்து ரொம்ப வெயிலில் வச்சோன்னா இதோட லீஃப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்படின்னா கலர் வந்து ரொம்ப லைட் கலராக இருக்கும். இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் நிழலில் வச்சோன்னா டார்க்காக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு கம்பு முறிச்சு நட்டாலோ இல்லை ஒரு செடி வாங்கி நட்டாலோ ஃபஸ்ட் நம்ம பிடிச்ச ஒரு கலரை பார்த்து செலக்ட் பண்ணி கொண்டு வைப்போம். ஆனால் நம்ம வீட்டில் வைக்கும்போது அதோட வெயிலை பொறுத்து அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இது வந்து இன்னொரு கலெக்ஷன்ஸ். இது நான் வந்து இப்போ நிழலில் வச்சுருக்கனால இந்த கலரில் இருக்குது. இதே இது வெயிலில் வச்சா இன்னும் இதோட கலர் சேஞ்ச் ஆகும். இதுலேயுமே லைட்டாக வெயில் படும். இதில் வந்து ரொம்ப நிழலில் வச்சோன்னா இன்னொரு கலரில் வரும். அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறமா இது ஒரு கலெக்ஷன்ஸ். இதுவும் வந்து கம்பு மூலமாக தான் நட்டு வச்சுருக்கிறேன். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலர் வச்சுருப்பேன். இது ஒரு கலர் இல்லாமல் வந்து அந்த நல்லா க்ரீனில் வந்து அந்த மெரூன் கலர் மாதிரி இருக்கும். இல்லாமல் ஃபுல்லுமே க்ரீன் கலர்லேயும் வச்சுருக்கிறேன். இன்னொரு வெரைட்டி நட்டு வச்சுருந்தேன். அது வந்து பட்டு போச்சு. ஆனால் நடும்போதே ரொம்ப குட்டியாக தான் வச்சுருந்தேன். அடுத்து அந்த செடியை காணவே இல்லை. ஸோ திருப்பி அந்த கலெக்ஷன்ஸ் வைக்கணும். மொத்தம் நான் வந்து 5 வெரைட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இது வந்து ஈஸியாக வளர்க்கலாம். ஆனால் என்னென்னா நம்ம தண்ணி ஊற்றினா தண்ணி இல்லைன்னா உடனே இது வாடி போயிடும். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.